அன்பான அம்மாக்களுக்கு. அன்பான அம்மாக்களே, உங்கள் மகனோ மகளோ ஒரு விஷயம் பேச வேண்டும் என்று உங்களிடம் வரும்போது முதலில் ஒரு நிமிடம் அமைதியாக அவர்களை பாருங்கள். அவர்களிடம், என்னம்மா என்னப்பா, நீ ஏதோ சொல்ல வந்தியே, பயப்படாமல் சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை, நான் இருக்கேன், நீ தைரியமா பேசலாம் என்று அன்புடன் கேளுங்கள். ஒருபோதும் உனக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கு எதுக்கு இந்த அழுகை, இப்போ உனக்கு என்னதான் வேணும் என்று அதட்டி பேசாதீர்கள். அது அவர்களுடைய மனதில் பெரிய காயத்தை ஏற்படுத்தும். நம் பிள்ளைகள் நமக்கு பயப்படக்கூடாது. அவர்கள் நம்முடன் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அம்மாவிடம் சொன்னால் என்னை அடிப்பார்கள், அப்பாவிடம் சொன்னால் என்னை ஏசுவார்கள் என்ற பயம் அவர்களுக்கு வரக்கூடாது. அவர்கள் பள்ளி, கல்லூரி, வேலை என்று எங்கு சென்றாலும் அம்மா நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்று தைரியமாக வந்து பேசும் ஒரு சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும். அன்பாக பேசுங்கள், ஆதரவாக இருங்கள், அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். அப்படி செய்தால் அவர்கள் எந்த பிரச்சனையையும் உங்களிடம் தயங்காமல் சொல்வார்கள். அன்பு நிறைந்த உரையாடல் மட்டுமே உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவை பலப்படுத்தும். உங்கள் பிள்ளைகள் இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையில் சிக்கினாலும் அதிலிருந்து அவர்களை காப்பாற்றும் முதல் ஆள் நீங்கள் மட்டும்தான். அன்பான_பேச்சு, பொறுமையான அணுகுமுறை, இதுவே பிள்ளைகளை நேர்மையான பாதைக்கு வழிநடத்தும்.